ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம கார்த்தி வேலை பார்க்குற ஹோட்டலில் தான் சர்வராக வேலை பார்த்துட்ருக்காங்க மாயா. எப்படியாச்சும் கார்த்தியை வந்து பிடிக்கணுங்கிறதுக்காக. இன்னொரு பக்கம் பார்த்தோன்னா கொஞ்சம் பேர் சேர்ந்து ரகுராம் வீட்டுக்கு வந்து, சார் இப்படி எங்கள் ஹோட்டலில் ஒரு ஃபங்க்ஷன் நடத்துகிறோம், அதில் சிறந்த 4 ஜோடிகள், அதாவது 4 மனிதர்களை இந்த ஊருக்குள்ளேருந்து தேர்ந்தெடுத்திருக்கோம், அதில் உங்கள் பேரும் உங்கள் லிஸ்ட்டில் இருக்குது அப்படின்னதும் ஓகே நான் கண்டிப்பாக வரேன் அப்படின்னதும் இவங்களும் ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு கிளம்புறாங்க. பார்த்தா இவங்க வந்து புவனேஸ்வரி அனுப்பி வச்ச ஆட்கள் தான். ஏன்னா இப்படி தான் தத்தெடுத்த பொண்ணு ஒரு ஹோட்டல்ல வேலைக்காரியா இருக்கிறத பார்த்தா ரகுராம அசிங்கப்பட்ட அப்படின்னு மாயா மேல கோபப்படுவாங்க இல்லையா? அதுக்காகத்தான் திட்டம் போட்டு இவங்களை ரகுராம கூப்பிட சொல்லி நம்ம புவனேஸ்வரி அனுப்பி வச்சிருக்காங்க. அதே போல புவனேஸ்வரியையும் சிறந்த மனிதனா செலக்ட் பண்ணி அந்த ஃபங்க்ஷனுக்கு வர சொல்லியிருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா சிவா பத்மா, நம்ம சிவா மணி இங்கால மாயா நம்ம ஜானகியை வந்து ரகுராம் கூட அனுப்பி வைக்கிறதுக்காக நம்ம சிவாவும் மணியும் அந்த இடத்துல திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. மச்சான் இதான் சரியான சந்தர்ப்பம், அக்காவை நம்ம மச்சான் கூட சேர்த்து வைக்கிறதுக்கு அப்படின்னதும் என்ன மச்சான் சொல்றீங்க அப்படின்னு சிவா கேட்குறாங்க. ஆமா, ரெண்டு பேருக்கு இடையில வந்து ரொம்பவே டிஸ்டன்ஸ் கூடிட்டு மச்சான், இது நமக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு. இப்போ ரெண்டு பேரும் வண்டியில போனாங்கன்னா அவ்வளோ சுவாரஸ்யமா இருக்காது. இதுவே ரெண்டு பேரும் நெருக்கமா பக்கத்து பக்கத்துல பைக்ல இருந்து போனாங்கன்னா அவங்களுக்குள்ள லவ் வரும்ல அப்படின்னதும் மச்சான் சூப்பர், ஆனா அண்ணன் எப்படி இருந்தாலும் கார்ல தானே போவாரு அப்படின்னு ரகுராம் சொன்னதோ கார் இருந்தா தானே, என்ன மச்சான் சொல்றீங்க? ஆமா மச்சான் நம்ம காத்தை பிடுங்கிடுவோம் அப்படின்னுட்டு இவங்க ரெண்டு பேரும் பேசாம கார்ல இருக்கிற காத்தை வந்து பிடுங்கிடுறாங்க. ஏதோ ஒண்ணு பண்ணிடுறாங்க. வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகாம இருக்கு. இங்க பார்த்தோம்னா நம்ம ரகுராம் என்ன பண்றாங்கன்னா நேரா ஜானகி கிட்ட, இங்க பாரு சொன்னது விளங்கிடுச்சா, இப்போ நீயும் என் கூட வரணும், ஏன்னா தனியா போறது சரி வராது ஜானகி, உன்னையும் சேர்த்து தான் வர சொல்லியிருக்காங்க, ரெடி ஆயிட்டு வா அப்படின்னதும் சரிங்க அப்படின்னுட்டு நம்ம ஜானகி ரொம்ப சந்தோஷமா ரெடி ஆயிட்டு வராங்க. ஸோ எல்லாரும் வழி அனுப்பி வைக்க வராங்க. அப்போ நம்ம பத்மா பார்வதி மூஞ்ச பார்க்கவே முடியல. இந்த பக்கம் ரகுராம் வண்டியில ஏறிட்டு நம்ம ஜானகியை முன்னுக்கு வந்து உட்கார சொன்னதும் உடனே ஜானகி உட்கார்றாங்க. வண்டி வந்து ஸ்டார்ட் ஆகுதுல்ல, என்னாச்சுன்னு வண்டி ஸ்டார்ட் ஆகுதுல்லையே சிவா, சரி வேற காருக்கு வந்து புக் பண்ணு அப்படின்னதும் ஐயோ அண்ணன் டைம் போச்சுன்னு, இங்க பாருங்க கார் தான் முக்கியமா, கார்லன்னா என்னென்ன அதான் பைக் இருக்குல்ல, டைம் ஆச்சுன்னு அண்ணிய பைக்ல கூட்டி போங்க அப்படின்னதும் இந்த பக்கம் பத்மா பார்வதிக்கு எரிச்சல் வருது. உடனே ரகுராம் பைக்ல இருக்கிறாங்க. அப்போ ஜானகி உட்கார சொன்னதும் உடனே தன்னா அம்மா இப்போ அப்பா கூட பைக்ல போக போற, அதுவும் பக்கத்துல தோளெல்லாம் பிடிச்சிட்டு பரவாயில்ல ஒரே ரொமான்ஸ் தான் அப்படின்னு சும்மா ரெடி அப்படின்னுட்டு ஜானகி ரகுராம் கூட சேர்ந்து பைக்ல உட்காந்து ரகுராமோட தோலை பிடிச்சதும் ரகுராமும் வந்து அந்த இடத்துல சிரிச்சுட்டு ஜானகியை சூப்பரா ஏத்திட்டு அந்த ஹோட்டலுக்கு கொண்டு வராங்க. அங்கே பார்த்தோன்னா இவங்களை போல சிறந்த மனிதர்கள் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க. அதே டைம் நம்ம ஜானகியும் ரகுராமும் பாரத புவனேஸ்வரியும் பார்த்துட்டு வா ரகுராம் வா, நீ மறுபடியும் மறுபடியும் அசிங்கம் தான் பட போற அப்படின்னுட்டு ரொம்ப கேவலமா யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோன்னா ஜானகியும் ரகுராமும் ஒரு சேர்ல வந்து உட்காடுறாங்க. அப்படின்னு பார்த்து அங்க இருக்கிறவங்களுக்கு ஜூஸ் அதுன்னு கொடுத்து வந்துட்டு இருக்காங்க மாயா. நம்ம மாயாவை ஜானகி பார்த்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. ஐயோ இப்போ இவர் கண்ணுல மட்டும் இவ பட்டானா பிரச்சனை ஆயிடுமே அப்படின்னு சொல்லி எடுக்கல ரகுராமும் பார்த்துடுறாங்க மாயாவோட நிலைமைய. இதை பார்த்து ரகுராம் செம அதிர்ச்சி ஆயிட்டு உடனே அந்த இடத்துல பல்ல வந்து கடிச்சுக்கிறாங்க. திடீர்னு எழுந்திருக்கிறாங்க. இதை பார்த்த புவனேஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னங்க உட்காருங்க, இடையிலேயே நாம எழுப்பிட்டு போனோம்னா அவங்கள அவமதிக்கிறதா ஆயிடும் அப்படின்னதும் இதுல என்ன ஜானகி அம்மா இங்க என்ன நடந்துட்டு இருக்கு, நம்மள வார போற இடங்கள்ல அசிங்கப்படுத்தணும்னே நீ கூட்டிட்டு வந்தவ இப்படி வேணும்னே பண்ணிட்டு இருக்கால அப்படின்னதும் ஐயோ கொஞ்சம் பொறுமையா இருங்க, எதுவா இருந்தாலும் வீட்டுல போய் பேசிக்கலாம், நம்ம எதுவும் தெரியாத மாதிரியே காட்டிக்கலாங்க ப்ளீஸ்ங்க எனக்காக அப்படின்னதும் ரகுராம் வந்து செம கோவமா பல்ல கடிச்சிட்டு உட்காடுறாங்க. அங்க பார்த்தோம்னா ரகுராமுக்கும் ஜூஸ் எல்லாம் வந்து கொடுக்குறாங்க மாயா. இன்னொரு பக்கம் என்ன இது பெரிய பூகம்பம் வெடிக்கும்னு பார்த்தா இந்த ரகுராம் அமைதியா இருந்துட்டு இருக்காரு, ஒன்றும் புரியலையே அப்படின்னுட்டு புவனேஸ்வரி யோசிக்கிற மாதிரி காமிச்சு இந்த ப்ரொமோவை முடிச்சிடுறாங்க. ஸோ கண்டிப்பா இது போட்டிகள் நடக்கும் போதும் புவனேஸ்வரி ஸ்டேஜ்ல வந்து உண்மையிலேயே ரகுராம் எவ்வளோ சிறந்த மனிதன்னு நிரூபிச்சிட்டாரு. ஏன்னா அவரோட பொண்ணு மாயாங்கிறவ இந்த ஹோட்டல்ல தான் சேவரா வேலை பார்த்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி ரகுராம வந்து அசிங்கப்படுத்தணும்னே வேணும்னு பேசுவாங்க. ஸோ இதனால கோபப்படுற ரகுராம் கிட்டத்தட்ட மாயாவை விட்டு விட்டே விரட்டி அடிக்கிறதுக்கு முடிவு பண்ணலாம். வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா கடைசியா சொல்லியிருப்பாங்க ரெண்டு ஜோடிக்கு கல்யாணம் பண்ண விஷயத்துல இப்படி இதை மீறி ஏதும் என்ன அசிங்கப்படுத்துற மாதிரி நடந்தா கண்டிப்பா நான் உன்னை விரட்டி அடிச்சிருவேன்னு. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம். இல்லை மாயா எது திட்டம் போட்டு.